Hi everyone, welcome to time review. இன்றைக்கி நாம் இந்த லூடோ ஆப்பை தான் யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ண போகிறோம். இந்த ஆப்போட ஆடை தான் யூடியூப்பில் ஷோ பண்ணுறாங்க. இதில் இவங்க ஏர்ன் பண்ணுற மாதிரியும் அதை Withdraw பண்ணுற மாதிரியும் காட்டுறாங்க. இதில் இருக்கிற மாதிரி உண்மையிலேயே நமக்கு இதில் ஏர்னிங் வருதா அப்படிங்கிறத இன்ஸ்டால் பண்ணி யூஸ் பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இதனுடைய Withdraw ப்ராசஸும் நாம் ஒரு நாள் ஃபுல்லாக இதை யூஸ் பண்ணால் எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும், அதாவது இந்த ஆப்புடைய ஒரு நாள் ஃபுல்லாக மேக்ஸிமம் ஏர்னிங் எவ்வளோ அப்படிங்கிறது நம்ம யூஸ் பண்ணி ரிவ்யூ பண்ணி தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த மாதிரி ஏர்னிங் ஆப் ரிவ்யூ வீடியோஸ்க்கு நம்ம Time Review சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய Telegram channel லிங்க்கும் டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, அதுலேயும் ஃபாலோ பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இந்த ஆப்பை இன்ஸ்டால் பண்ணிவிட்டு ஓப்பன் பண்ணலாம். Play and win cash, download and get 50 அட்வர்டைஸ்மெண்ட்னு மேலே கொடுத்துருக்காங்க. க்ளோஸ் பண்ணிக்கலாம். அண்ட் இங்கேயும் பார்த்தீங்கன்னா ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் அன்லாக்னா அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரி, ஃபஸ்ட்டு நம்ம லாகின் பண்ணிக்கலாம். ஸோ லாகின் பண்ணுறதுக்கு எப்போ போல தான் நம்முடைய மொபைல் நம்பர் வச்சு ஓடிபி வெரிஃபை பண்ணால் அக்கௌண்ட் க்ரியேட் ஆயிரும். ஸோ சைன்இன் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா இதில் Withdraw பண்ணுற ப்ராசஸில் 2 rupees இருந்தால் மினிமம் நம்ம Withdraw பண்ணிக்க முடியும். ஸோ நம்மகிட்ட இப்போ 0 தான் இருக்குது. ஏர்ன் பண்ண பிறகு வந்து Withdraw பண்ணலாம். இதில் மெனு ஆப்ஷன்ஸ் 3 கொடுத்துருக்காங்க, ஹோம், ரெஃபரல், வாலெட்னு. ரெஃபரலில் பார்த்திங்கன்னா நம்ம இதில் ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு ரெஃபருக்கு 5 ரூபாயில் ஏர்னிங் கிடைக்கும். ஸோ நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு வேணால் ரெஃபர் பண்ணலாம், அது மூலமாக நம்ம 5 ரூபாய் ஏர்ன் பண்ணிக்கலாம். மூணாவதாக வாலெட், அதான் இப்போ நம்ம லாகின் பண்ணி Withdraw ப்ராசஸ் பார்த்தோம். ஓகே, இப்போ ஹோமில் பார்த்திங்கன்னா இங்கே ஏர்ன் பண்ணுற மாதிரி அட்வர்டைஸ்மெண்ட்டு தான் ஃபஸ்ட்டு கொடுத்துருக்காங்க. 1 lakh பார்த்திங்கன்னா வர மாதிரியும் அதை அன்லாக் பண்ணுற மாதிரியும் கொடுத்துருக்காங்க. இது என்ன ஆடுன்னு செக் பண்ணிடலாம். கிளிக் பண்ணால் ப்ரௌசரில் லோட் ஆகுது. URL ஐடியில் ரஸ் பை ஹைக் அப்படின்னு சொல்லி இருக்குது. இது வந்து ரஸ் ஆப் தான் பார்த்திங்கன்னா ஷோ பண்ணுது. அதாவது என்னென்னா இப்போ நம்ம ப்ளே பண்ணிகிட்டு இருக்கிற யூஸ் பண்ணிகிட்டு இருக்கிற இந்த லூடோ ஆப் பார்த்திங்கன்னா ஹைக் கம்பெனியோட தான். இந்த ரஸ் ஆப்பை பார்த்திங்கன்னா அந்த ஹைக்கு தான் வச்சுருக்காங்க. என்னென்னா ரஸ் ஆப் வந்து ப்ளே ஸ்டோரில் இல்லை. அதில் பார்த்திங்கன்னா நம்ம பெட் கட்டி விளையாடுறோம் அப்படிங்கிறத கேம்லிங் அந்த கேட்டகரியில் வரனால ப்ளே ஸ்டோரில் வந்து தூக்கிட்டாங்க. ஸோ அதனால் நாம் அதை யூஸ் பண்ண வைக்கணும் அப்படிங்கிறதுக்காக இந்த லூடோ கேம் ஒன்று டிசைன் பண்ணி இதில் நாம் ஏர்ன் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி இந்த ஆப்பை நம்மளை யூஸ் பண்ண வச்சு இதிலேருந்து ரஸ் ஆப் யூஸ் பண்ணுறதுக்காக ரீடைரக்ட் பண்ணுறாங்க. ஸோ இது ஒரு ரெஃபரல் ப்ராசஸ் மாதிரி தான் பண்ணுறாங்க. ஓகே, பட் எதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. இப்போ நாம் வந்து இந்த லூடோ ஆப்பை தான் யூஸ் பண்ணி அதில் ஏர்னிங் வருதாங்கிற செக் பண்ண போகிறோம். ஸோ அதனால் இந்த டாப்பிக்கை விட்டுருவோம், லூடோ ஆப்பை மட்டும் செக் பண்ணி பார்க்கலாம். இதில் அட்வர்டைஸ்மெண்ட் அப்படின்னு சொல்லி கொடுத்துக்கிற எல்லாமே பார்த்திங்கன்னா ரஸ் ஆப்போட ஆடு தான். ஸோ இதை லெஃப்ட் சைடில் ஸ்க்ரோல் பண்ணால் ப்ளே ஃபார் ஃப்ரீன்னு சொல்லி 1 rupee கொடுத்துருப்பாங்க. இதுதான் நாம் ஏர்ன் பண்ணக்கூடியது. இந்த ஆப்பில் இது ஒன்று மட்டும் தான் ஏர்னிங் ஆப்ஷனாக இருக்குது. இதை யூஸ் பண்ணும்போது டெவலப்பர் ஆப்ஷன் ஆனில் இருந்தால் யூஸ் பண்ண முடியாது, அதை தான் ரிமைண்ட் பண்ணுது. ஆஸ் யூஷுவலாக எல்லா ஆப்லேயும் இருக்கிற மாதிரி தான் லூடோ இதுலேயும் ப்ளே ஆகுது. ஸோ பேட்டில் ரெடி ஆகிட்டு பெட் கட்டின அமௌண்ட்டு பார்த்திங்கன்னா 1.5 ருபீஸ். இது வந்து ஃப்ரீ அப்படிங்கிறனால நமக்கு அமௌண்ட்டு வாங்காது. பட் வின் பண்ணோம் அப்படின்னா 1 ருபி வரும். இந்த கேம் பொறுத்த வரைக்கும் பார்த்திங்கன்னா 4 நிமிஷம் அந்த மேட்ச் இருக்குது ஒவ்வொரு மேட்சும். ஸோ ஒரு மேட்ச் நம்ம வின் பண்ணோம் அப்படின்னா நமக்கு 1 ருபி வரும். தோற்றுட்டோம் அப்படின்னா அதில் பாதி அமௌண்ட் வரும். இப்போ இந்த மேட்ச்சில் பார்த்திங்கன்னா ஆப்போனண்ட் வந்து லெஃப்ட் ஆகிட்டாங்க. ஸோ மேட்ச் பார்த்திங்கன்னா பாதிலேயே கட் ஆயிடுச்சு. அண்ட் நமக்கு 1 ருபி ஆட் ஆயிடுச்சு. இதுதான் பார்த்திங்கன்னா ப்ராசஸ். அதாவது ஒரு மேட்ச் 4 நிமிஷம் இருக்கும். ஒவ்வொரு மேட்சுக்கும் 1 ருபி ஏர்னிங் வரும். வின் பண்ணால் 1 ருபி வரும். தோற்றுட்டோம் அப்படின்னா அதில் பாதி அமௌண்ட்டு வரும். இந்த மாதிரி இதில் சில மேட்சஸ் விளையாண்டேன். அதில் பார்த்திங்கன்னா ஒவ்வொரு மேட்ச் ஜெயிச்ச ஒரு மேட்ச் தோக்கவும் செஞ்சேன். டோட்டலாக இதில் நான் 8 ரூபாய் ஏர்ன் பண்ணேன். இந்த 8 ரூபாய் நம்ம Withdraw பண்ணி பார்த்துடலாம். இதில் பார்த்திங்கன்னா மினிமம் 2 ரூபாய் Withdraw பண்ணலாம், மேக்ஸிமம் 4 ரூபாய் தான் Withdraw பண்ண முடியும். 8 ரூபாய் ஃபுல்லாக Withdraw பண்ண முடியாது. ஸோ அதனால் மேக்ஸிமம் 4 ரூபாய் என்ட்ரு பண்ணுவோம். Withdraw ப்ராசஸ் Upi யில் தான் பண்ண முடியும். இதில் பார்த்திங்கன்னா வித்ட்ராவல் ஃபீஸ் 5% சார்ஜ் பண்ணுவாங்க. ஸோ கூகுள் பே, Paytm இல்லை எது வேணால் நம்ம யூஸ் பண்ணி Withdraw பண்ணிக்கலாம். ஆட் Upi அப்படிங்கிறத கிளிக் பண்ணி நம்ம Upi ஆப்ஸோடைய Upi ஐடி என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை கிளிக் பண்ணலாம். ஸோ கரெக்டாக என்ட்ரு பண்ணணும். என்ட்ரு பண்ணிவிட்டு வெரிஃபை ஆனதும் கன்ஃபார்ம் அண்ட் Withdraw கிளிக் பண்ணலாம். Withdraw ஸ்டார்ட் ஆயிடுச்சு. 3 ரூபாய் 80 பைசா வரும். ஃபீஸ் 5% போக. Withdrawal சக்ஸஸ் ஆயிடுச்சு. அண்ட் இதில் பார்த்தீங்கன்னா 24 ஹவர்ஸ்க்குள்ளே அக்கௌண்ட்டுக்கு வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. 24 ஹவர்ஸில் அக்கௌண்ட்டுக்கு பணம் வந்துருச்சா அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன இன்ஃபர்மேஷன் பார்த்தலாம். அதாவது இந்த லூடோ ஆப்போடைய ரிவ்யூ. ஏன்னா நம்ம இந்த ஆப்பை ஃபுல்லாக யூஸ் பண்ணிட்டோம். அடுத்து இந்த ஆப்போடைய ரிவ்யூ தானே பாக்கி இருக்குது. இந்த ஆப்பில் 2 ஏர்னிங் ஆப்ஷன் இருக்குது. ஒன்று இதில் லூடோ கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ணுறது, இன்னொன்று ரெஃபர் பண்ணி ஏர்ன் பண்ணுறது. ஃபஸ்ட்டு விளையாண்டு ஏர்ன் பண்ணுறதுல ஒவ்வொரு மேட்சும் 4 நிமிஷம் இருக்கும். ஒவ்வொரு மேட்சுக்கும் 1 ருபி கிடைக்கும். ஸோ 4 நிமிஷம் இதில் விளையாண்டோம் அப்படின்னா 1 ரூபாய் கிடைக்கும். அப்படின்னா
1 மணி நேரம் யூஸ் பண்ணால் 15 ரூபாயும், அதே 10 மணி நேரம் யூஸ் பண்ணால் 150 ரூபாயும் கிடைக்குமா அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த கேல்குலேஷன் படி பார்க்கும்போது அவ்வளோ அமௌண்ட் கிடைக்கணும். பட் ரியலாக அவ்வளோ கிடைக்குதான்னா இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இதில் ஒரு மேட்சுக்கு 1 ரூபாய் அப்படின்னு கிடைச்சாலும் எல்லா மேட்சுக்கும் இப்படி கிடைக்கிறது இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னா, இல்லை ஃபஸ்ட்டு 4 ரூபாய் ஏர்ன் பண்ணுற வரைக்கும் ஒரு மேட்சுக்கு 1 ரூபான்னு கிடைக்குது. அடுத்த 4 ரூபாய், அதாவது 5 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்கும் ஏர்ன் பண்ணுற வரைக்கும் ஒவ்வொரு மேட்சுக்கும் இந்த 1 ரூபாயிலிருந்து பாதியாக 0.5 ருபீஸ் பர் மேட்ச் தான் கிடைக்குது. அதாவது 50 பைசா பர் மேட்ச் தான் கிடைக்குது. 8 ரூபாய்க்கு அப்புறம் 9 ரூபாய் ஏர்ன் பண்ணும்போது அதோட ப்ரைஸில் அப்படியே பாதியாக கன்வெர்ட் ஆகி 0.2 ருபீஸ், 20 பைசா பர் மேட்ச் தான் கிடைக்குது.
ஸோ நான் வந்து 8 ரூபா 45 பைசா வரைக்கும் ஏர்ன் பண்ணேன். அது வரைக்கும் பார்த்தீங்கன்னா இதில் இப்படி தான் வந்தது. மேபி இது அப்படியே கண்டினியூ ஆச்சு அப்படின்னா 12 ரூபாய் தாண்டும் போது அதோட ப்ரைஸில் அப்படியே பாதியை கன்வெர்ட் ஆகி 10 பைசா பர் மேட்ச் அப்படின்னு கிடைக்கிறதுக்கான சான்சஸ் இருக்குது. ஏன்னா இது வரைக்கும் அந்த ப்ராசஸில் அப்படி தான் இருக்குது. மேபி அடுத்து 12 ரூபா 16 ரூபா அடுத்த இடத்துல பார்த்திங்கன்னா அப்படியே பாதி கன்வெர்ட் ஆகிறதுக்கான சான்சஸ் இருக்குது. இப்படியே போச்சுன்னா இதில் நம்ம எவ்வளோ ஏர்ன் பண்ண முடியும் ஒரு நாளைக்கு? நார்மலாக இதில் ஒரு மேட்சுக்கு 4 நிமிஷம் ஆகுது அப்படின்னா ஒரு மணி நேரத்தில் நம்ம இதில் 15 மேட்சஸ் விளையாட முடியும். ஒரு 10 மணி நேரம் யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா ஆவரேஜாக ஒரு 150 மேட்சஸ் நம்ம இதில் விளையாட முடியும். இது ஒரு நாளைக்கு எவ்வளோ மேட்சஸ் விளையாட முடியும் அப்படிங்கிறது. அடுத்தது எவ்வளோ ஏர்ன் பண்ணுறது அப்படிங்கிறத பார்க்கலாம். இதில் ஒரு மேட்சுக்கு 1 ரூபான்னு ஃபஸ்ட்டு 4 ரூபாய் வரைக்கும் வரும். அப்படின்னா 4 மேட்சஸ் விளையாண்டா 4 ரூபாய் ஏர்ன் பண்ணலாம். அடுத்து 5 ரூபாயிலிருந்து 8 ரூபாய் வரைக்கும் ஒரு மேட்சுக்கு 50 பைசா தான் வருது. ஸோ அப்படின்னா 8 மேட்சஸ் விளையாண்டா தான் அடுத்த 4 ரூபாய் நாம் ஏர்ன் பண்ண முடியும். ஸோ 8 ரூபாய் ரீச் பண்ண பிறகு அடுத்தது 9 ரூபாயிலிருந்து 12 ரூபாய் வரைக்கும் 20 பைசா பர் மேட்ச் வருது. அப்படின்னா 1 ரூபாய் ரீச் பண்ணுறதுக்கே நம்ம 5 டைம் விளையாட வேண்டியிருக்கும். அப்படின்னா 9லேருந்து 12க்கு போகிறதுக்கு 4, 5 × 4 = 20 மேட்சஸ் விளையாண்டா தான் அடுத்து 12 ரூபாய் ரீச் பண்ண முடியும். அடுத்தது 13லேருந்து 16 ரீச் பண்ணுறதுக்கு லாஸ்ட் இதில் 20 பைசா பர் மேட்ச் இருந்தது. இந்த டைம் 10 பைசா பர் மேட்ச்னு வந்துடும். அப்படின்னா லாஸ்ட்டை விட இந்த டைம் டபுள் மேட்சஸ் விளையாட வேண்டியிருக்கும். அதாவது 40 மேட்சஸ் விளையாண்டால் தான் அடுத்த 16 ரூபாய் ரீச் பண்ண முடியும். அடுத்து 17லேருந்து 20 ரூபாய் ரீச் பண்ணுறதுக்கு இதுக்கு முன்னாடி விளையாண்ட மேட்சை விட டபுள் டைம்ஸ் அதிகமாக, அதாவது 80 மேட்சஸ் விளையாண்டால் தான் 17 ரூபாயிலிருந்து 20 ரூபாய் ரீச் பண்ண முடியும். ஓகே, இப்போ நம்ம 20 ரூபாய் ரீச் பண்ணிட்டோம். இந்த 20 ரூபாய் ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ மேட்சஸ் விளையாண்டுருக்கோம் அப்படின்னா டோட்டலாக 182 மேட்சஸ் விளையாண்டா தான் இந்த அமௌண்ட்டை ரீச் பண்ண முடியும். அது வின்னிங் மேட்சஸாக இருந்தால் மட்டும்தான். சப்போஸ் அதில் தோத்துட்டோம் அப்படின்னா வர்ற ப்ரைஸில் அப்படியே பாதியாக தான் கிடைக்கும். இப்போ நம்ம இதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ மேட்சஸ் விளையாட முடியும் அப்படிங்கிறதும் கால்குலேட் பண்ணியாச்சு. ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை ரீச் பண்ணுறதுக்கு எவ்வளோ மேட்சஸ் விளையாடணும் அப்படிங்கிறத நம்ம கால்குலேட் பண்ணிட்டோம். ஸோ இது ரெண்டையும் டேலி பண்ணோம் அப்படின்னா இதில் ஒரு நாளைக்கு 150 மேட்சஸ் நம்ம விளையாட முடியும். அதே மாதிரி 182 மேட்சஸ் விளையாண்டா 20 ரூபாய் ஏர்ன் பண்ண முடியும். அதாவது ஒரு நாள் ஃபுல்லாக இந்த ஆப்பை யூஸ் பண்ணுறோம் அப்படின்னா டோட்டலாக 20 ரூபாய் தான் ஏர்ன் பண்ண முடியும் இந்த ஆப்பில். அது வின்னிங் மேட்சஸாக இருந்தால் மட்டும்தான். தோக்கிற மேட்சஸாக இருந்தால் வர்ற ப்ரைஸில் பாதியாக தான் கிடைக்கும். இது கேம் விளையாண்டு ஏர்ன் பண்ணுறது. அடுத்து ரெஃபரல் ப்ராசஸ். ரெஃபரலில் ஒரு ரெஃபருக்கு 5 ரூபாய் ஏர்னிங் கிடைக்கும். நாம் ஒரு நாளைக்கு எவ்வளோ பேர்த்த வேணால் ரெஃபர் பண்ணலாம். சப்போஸ் நம்ம 10 பேர்த்த ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா அதில் 50 ரூபாய் ஏர்னிங் கிடைக்கும். பட் நம்ம 10 பேர்த்த ரெஃபர் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு இந்த ஆப்பில் நமக்கு எதிர்பார்த்த ஏர்னிங் வந்தால் தான் ரெஃபர் பண்ணுவோம். ஸோ அது ஒன்று இருக்குது. பட் இருந்தாலும் நம்மளை ரெஃபர் பண்ணுறோம் அப்படின்னா ஏர்னிங் கிடைக்கும். ஃபைனலாக இந்த ஆப்போடைய total earning 20 rupees plus extra. ரெஃபரில் நம்ம எக்ஸ்ட்ரா தான் வச்சுக்க முடியும். ஏன்னா எவ்வளோ பேர்த்த ரெஃபர் பண்ணுவோம்னு சொல்ல முடியாது. பட் டெஃபினட்டாக 20 ரூபா ஏர்ன் பண்ணலாம்.
ஓகே, இப்போ நம்ம இந்த ஆப்புடைய ரிவ்யூ பார்ட் கம்ப்ளீட் பண்ணிட்டோம். அடுத்தது Withdrawal ப்ராசஸில் அது கம்ப்ளீட் ஆச்சா, அது அமௌண்ட் வந்துச்சா இல்லையாங்கிறத நம்ம லாஸ்ட்டாக சொல்கிறதா சொல்லியிருந்தேன். ஸோ இந்த ஆப்பில் Withdraw பண்ணதுக்கான ஏர்னிங் பார்த்திங்கன்னா 24 ஹவர்ஸ்க்கு அப்புறம் ஒரு 2-3 நாளுக்கு அப்புறம் தான் செக் பண்ணி பார்த்தேன். ஏன்னா ரெக்கார்ட் பண்ணிவிட்டு எடிட்டிங் பண்ணுறதுக்கு ஒரு 4-5 நாள் ஆயிடுச்சு. அந்த கேப்பில் பார்த்திங்கன்னா செக் பண்ணி பார்த்தேன். அவங்க சொன்ன மாதிரி 3 ரூபாய் 80 பைசா அக்கௌண்ட்டுக்கு வரவில்லை.
அது ஃபேக்கு.
எஸ், இந்த ஆப்பில் நீங்கள் கொஞ்சம் அமௌண்ட் ஏர்ன் பண்ணுறதுக்கு ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ண வேண்டியிருக்கும். அப்படி ஏர்ன் பண்ணாலும் அதை Withdraw பண்ண முடியாது, ஏன்னா இது ஃபேக். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி பார்த்த இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக நினைக்கிறோம். இந்த மாதிரி நீங்கள் பார்க்கக்கூடிய ஆப்பில் வெப்சைட் அதை ரிவ்யூ பண்ணணும்னு தோணுச்சுன்னா இந்த வீடியோக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் அந்த ஆப்பிள் வெப்சைட் லிங்கை நம்முடைய டெலிகிராம் சேனலில் ஷேர் பண்ணிடுங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி.